வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு சதவீதத்தில் மூணாவது டைப் வந்தாச்சு. இந்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எப்படின்னா அங்கே பாருங்களேன், இர இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான சம்ஸ் எல்லாமே, சரிங்களா? ஆனால் பேட்டர்ன் ஒன்று தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக செவன்த்து நியூ புக்லேயும் அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைப் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் கேட்டு வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஒம்பது கணக்கு, ஒரு கணக்கு நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், மீதி எட்டு கணக்கு கெட்ட கெட்ட கெட்டன்னு சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டைப் டூ, அதுக்கப்புறம் டைப் ஒன்று. இந்த டைப் ஒன்று பார்த்தீங்கன்னா இது என்ன கான்செப்ட்னு புரியும். பட் இதுலேயே நல்லா தெளிவாக சொல்லிவிடுவேன். இருந்தாலும் type one, type two, type த்ரீன்னு வந்தீங்கன்னா அழகாக புரியும், சரிங்களா? இப்போ நான் வந்து கே பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதம் குரூப் டூன்னு எழுதி வச்சுருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் டூன்னு. அதில் போய் பாருங்கள், டைப் ஒன் டைப் டூ இருக்கும், சரியா? ரைட்டு. என்ன கொஸ்டின்னா, இரநூறில் ஒன்று டிவைட் பை ரெண்டு சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணில் ஒரு பர்சன்டேஜை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்குங்க இதே இரநூறுல இந்த கொஸ்டின் இல்லை, இதில் இரநூறுல பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இரநூறுல பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் தாராளமாக இந்த அமௌண்ட் இரநூறுன்றது அசல்னு வச்சுங்க. ஏன்னா இரநூறுல தான் நம்ம ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை கண்டுபிடிக்க போகிறோம். அப்படின்னும் போது இந்த இரநூறுன்றது அசலுங்க. இதில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோக்கள் கேன்சல் பண்ணணும். ஜீரோக்கள் இல்லை அப்படின்னா புள்ளி வைக்கணும், சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம போக போக பார்த்துக்கலாம். என்ன சொல்கிறேன், கொஷினில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கண்டுபிடிங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டில் பர்சன்டேஜை தாராளமாக பெருக்குங்க. அப்படி பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணிட்டு பெருக்கலாம். அப்போ இந்த நான் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். இருபதோட ஒன்று பெருக்குன்னா இருபது தான் வரும். அப்போ இருபது சதவீதம், அதாவது இரநூ இருபது சதவீதம் இல்லை இருபது ரூபா, ஓகேவா? அதாவது இரநூறுபாயில் பத்து சதவீதன்றது இருபது ரூபா, அவ்வளோதான், சரிங்களா? அப்போ அதே மாதிரி தான் இந்த கொஸ்டின் பாருங்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இரநூறுல ஒன்று டிவைட் பை ரெண்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்றுமே இல்லை, அழகாக இதை எடுத்துன்னு வந்து இப்படி பெருக்கலாம். சரிங்களா? அப்படி இந்த அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். இருக்குது ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிவிட்டு இல்லைன்னா புள்ளி வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கீழே ரெண்டு இருக்குது, மேலே ரெண்டு இருக்குது. அடிச்சிடலாமா? அடிச்சாச்சு. மீதி என்ன இருக்குது? ஒன்று தான் இருக்குது. அப்போ ஒரு ரூபா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இரநூறுல அரை பர்சன்டேஜ்ன்றது ஒரு ரூபா. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஒரே செகண்ட் கெட்ட கெட்டன்னு போட்டுடலாம். சரிங்களா? அடுத்த கணக்கு. அடுத்தது இங்கே பாருங்க, நானூறின் முப்பது சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னது? நானூறு ரூபாவில் முப்பது பர்சன்டேஜ் எவ்வளோ? அப்போ நான் என்ன பண்ணுறேன், அசல் நானூறு எழுதிக்கிறேன். இதில் முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, அதை தாராளமாக பெருக்கலாம். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே நாற்பது இருக்குது, இங்கே மூணு இருக்குது. நான் மூணு பன்னெண்டு, அந்த ஜீரோவை சேர்த்தா நூற்றி இருபதுன்னு வரும். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்த கணக்கு இங்கே பாருங்க, மதிப்பை காண்க. மூணு நாலு டிவைட் பை ஏழில் அறுபத்தி மூணு சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடடா, இது எப்படி போடுறது? அதாவது இது ஒரு கலப்பு பின்னம். ஒரு முழு எண்ணம் ஒரு பின்னமும் இருந்தால் அது கலப்பு பின்னம். கலப்பின்னத்தில் எப்பேற்பட்ட கணக்காக இருந்தாலும் போட முடியாதுங்க. அப்போ நான் கலப்பின்னத்தை பின்னமாக மாற்றணும். அது எப்படி மாற்றுறது? கீழே இருக்கிற ஏழு சைடில் இருக்கிற மூணா கூட பெருக்கணும். அப்போது மூ ஏழு மூணு இருபத்தி ஒன்றுன்னு வரும். பெருக்கிட்டுனா இப்போ இருபத்தி ஒன்றுன்னு ஆன்சர் வந்துச்சு பாருங்க. அதான் கூட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டிக்கணும். அவ்வளோதாங்க. இருபத்தொன்னா கூட நாலை கூட்டினா இருபத்தி அஞ்சுன்னு வரும். கீழே இருக்கிற ஏழு அப்படியே இருக்கலாம். ஸோ இப்போ நான் கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றிட்டேன். இப்போ இருபத்தஞ்சு வகுத்தல் ஏழில் அறுபத்தி மூணு சதவிகிதம் கேட்குறாங்க. நான் என்ன சொன்னேன்? அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருகலாம். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் ஒரு ஜீரோ கூட கண்ணுக்கு தெரியல, கிடையாது. அப்போ என்ன சார் பண்ணலாம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் பெருக்கலாம். பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில் மேபி ஜீரோ இருந்துச்சுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. இல்லைன்னா எத்தனை ஜீரோ இல்லையோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். நான் முதல்ல ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ ஜீரோ இல்லை, நான் கடனாக வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ சுருக்கலாம். இங்கே பாருங்கள், ஓர் ஏழு ஏழு பைத்தி ஏழு எழுபதுன்னு வரும். அப்போ ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு. கரெக்டாக எழுபதுல ஒரு ஏழு கழிச்சுன்னா அறுபத்தி மூணு. அப்போ ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் இப்போ இருபத்தஞ்சா கூட ஒம்போதை பெருகணுங்க. இருபத்தஞ்சா கூட ஒம்பது பெருகணும், அது ரொம்ப ஈஸி. இருபத்தஞ்சா கூட எப்பவுமே ஞாபகம் வச்சுங்களேன், இந்த ஒம்போதா கூட எனக்கு பெருக தெரியாது அப்படின்னா தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த இருபத்தஞ்சுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. அதாவது ஒன்பதா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு எந்த நம்பரை நீங்கள் பெருக்குனீங்க, இருபத்தஞ்சு தானே, அதை ஒரு முறை கழிச்சிருங்க, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதா? டக்குன்னு போட்டுடலாம்.
எந்த நம்பரை நீங்கள் ஒன்பதால் பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு அந்த நம்பரையே கழிச்சிருங்க. நான் இருபத்தஞ்சு ஒன்பதால் பெருக்க போகிறேன், இருபத்தஞ்சுக்கு பக்கத்தில் ஜீரோ போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இருபத்தஞ்சை ஒரு முறை கழிச்சிடுறேன். கழிச்சா இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். அவ்வளோதான். நீங்கள் பெருக்கி பாருங்கள். ஸோ அப்போ ஆன்சர் இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்படியே போய் ஆப்ஷனில் பார்க்காதீங்க, தப்பாக தான் இருக்கும். ஏன்னா அசலாக கூட நம்ம பர்சன்டேஜை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் ரெண்டு ஜீரோவுமே இல்லை. அப்போ நான் பெருக்கி ஆன்சர் வந்துருச்சு இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு. இங்கேயும் ஜீரோ இல்லை. மேபி இப்போ ஒரு ஜீரோ இருந்தால் அந்த ஒரு ஜீரோவாவது கேன்சல் பண்ணியிருக்கலாம், இல்லை. அப்போது நீங்கள் ரெண்டு ஜீரோ இல்லை, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். எப்படின்னா இப்படி வரணும், சரிங்களா? இப்போது இது பாருங்க, ரெண்டு ஸ்தானம்னா இங்கே அஞ்சுக்கு பக்கத்தில் வச்சுன்னா ஒரு ஸ்தானம், ரெண்டுக்கு பக்கத்தில் வச்சுன்னா ரெண்டு ஸ்தானம். அப்போ ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு, அவ்வளோதான் ஆன்சர். ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு தான் ஆன்சர். போய் பாருங்கள், ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு போகலாம். அடுத்த கணக்கு இங்கே பாருங்க, பன்னெண்டாவது கணக்கு. ஒருவருடைய மாத ஒரு ஒரு நபரின் மாத வருமானம் ஐயாயிரம், அவரது வருமானம் முப்பது சதவீதம் அதிகரித்தால் அவரதின் புதிய மாத வருமானம் எவ்வளோன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒருத்தரோட வருமானம் ஐயாயிரம் ரூபாங்க, அதில் திடீர்னு முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணால் இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குவார் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ என்னன்னா ஒன்றும் இல்லை, எந்த அமௌண்ட்டு இப்போ நீங்கள் ஐயாயிரம் வாங்கிட்டு வந்தீங்க, இதில் தான் முப்பது சதவீதம் அதிகரிச்சிட்டாங்க. அப்போது ஐயாயிரத்தில் முதல்ல முப்பது சதவீதம் கண்டுபிடிக்கணுமா? கரெக்டாக நான் என்ன சொன்னேன், ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை கண்டுபிடிக்கணும்னா தாராளமாக அச இந்த ஐயாயிரன்றத அசலாக வச்சுக்கிட்டு அது கூட அந்த பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். எங்கே வேணாலும் பண்ணலாம் அந்த இதுவில். இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும், போன கணக்கு மாதிரி இருக்குது, பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டா தாராளமாக பெருக்கிங்க. மூ அஞ்சு பாஞ்சு, அதில் ரெண்டு ஜீரோ இருக்குது, அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு வரும். அப்போது ஐயாயிரத்தில் முப்பது பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஜஸ்ட் ஐயாயிரத்தில் முப்பது பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஆனால் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே பாருங்க, ஒருத்தரோட வருமானம் ஐயாயிரம் ரூபாய் இருந்துச்சு, அதில் முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. முப்பது சதவீதம்ன்றது ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்படி இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குவார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நல்லா யோசித்து பாருங்க, அவர் ஆல்ரெடி வாங்கினது ஐயாயிரம் ரூபாய், இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா இன்க்ரீஸ் ஆகுது. இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா கூட்டி வேண்டியதானே. அப்போ கூட்டுங்க, ஜீரோ ஜீரோ அஞ்சு ஆறு, ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வாங்குவார். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இது என்ன கணக்கு, இவ்வளோ ஈஸியாக இருக்கே, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ரைட்டுங்க. அடுத்த கணக்கு.
அடுத்தது இங்கே பாருங்க, இரநூத்தி நாற்பது என்ற எண் பதினஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டால் எண் கிடைப்பது. அதாவது இதை இப்படி கூட வச்சுங்க, ஒருத்தர் இரநூத்தி நாற்பது ரூபா சம்பளம் வாங்கினார், அதில் பதினஞ்சு சதவீதம் குறைச்சிட்டாங்க, இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குவார்? இதான் கேள்வி. புரியுதுங்களா? அப்போ அதை தான் இப்படி சொல்லியிருக்காங்க. இரநூத்தி நாற்பது ரூபா இருக்குது, அதில் நான் பதினஞ்சு சதவீதம் குறைச்சிட்டேன். அப்படி பதினஞ்சு சதவீதம் குறைச்சா என்ன வரும்? இதே மாதிரி தான் இந்த கொஸ்டினும். இங்கே பாருங்க, ஐயாயிரத்தில் முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். அப்படி முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணால் எவ்வளோ வரும்? சரிங்களா? பேட்டர்ன் எப்படி கேட்குறாங்கன்னு பாருங்கள். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணோம், இரநூத்தி நாற்பதுன்னு இருக்குது, இதில் பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சணும். கண்டுபிடிச்சிட்டு குறைக்க சொல்கிறாங்க. குறைக்க சொன்னால் கழிச்சுக்கணும், இதை அதிகரிக்க சொன்னால் கூட்டிக்கணும். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இரநூத்தி நாற்பதில் பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்க போகிறேன். இப்போது அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருகலாம். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும், ஆனால் ஒரு ஜீரோ தான் இருக்குது. இப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு, இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணணும். அதை கடனாக வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு தாராளமாக இருபத்தி நாலாக கூட பதினஞ்சை பெருகிடுங்க. பெருக்கி முடித்த விடையில் மேபி ஒரு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணிவிட்டு ஆன்சர் போட்டுருங்க. இல்லை ஜீரோவே வரலாம், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. புரியுதுங்களா? ஓகே. அப்போ இருபத்தி நாலாக கூட பதினஞ்சை பெருகணும். எனக்கு இருபத்தி நாலாக கூட பதினஞ்சு பெருகு தெரியும்னா தாராளமாக பெருகிட்டு போயிட்டே இருங்க. தெரியாதுப்பா அப்படின்னா பதினஞ்சா கூட எந்த நம்பரை பெருக போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. பதினஞ்சா கூட எந்த நம்பரை பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. இப்போ இரநூத்தி நாற்பதுன்னு வருதுல்ல, அதை பாதியாக மாற்றுங்க. இரநூத்தி நாற்பதுன்னு வருதுல்ல, அதை பாதியாக மாற்றுங்க. நூற்றி இருபது அப்படின்னு வரும். கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ பதினஞ்சாவது வாய்ப்பாட்டில் உங்களுக்கு தெரியலன்னா எந்த நம்பரை நீங்கள் பதினஞ்சால் பெருக்க போகிறீங்களோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. ஜீரோ போட்டுனதுக்கப்புறம் இரநூத்தி நாற்பதுன்னு வரும், அதை பாதியாக மாற்றுங்க. நூற்றி இருபதுன்னு வரும். கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு. ஜீரோ நாலும் ஒரு ரெண்டும் ஆறுன்னு வரும், இங்கே மூணுன்னு வரும், முந்நூற்றி அறுபது அப்படின்னு வரும். கரெக்டாக முந்நூற்றி அறுபது. இப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் அப்போ இன்னொரு ஜீரோவை நான் கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா அசலாவோட பர்சன்டேஜ் பிறகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். புரியுதா? புரியுது. அப்போ நமக்கு என்ன ஆகுது, இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு சதவீதன்றது முப்பத்தாறு ரூபா. இப்போ இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா முப்பத்தாறுன்னு ஆன்சர் போட்டுடலாம். இது இருக்குது பாருங்க ஆப்ஷன் டியில். ஆனால் அதை கேட்கல அவங்க. என்னென்னா குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும்? அப்போ இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு சதவீதம் குறைச்சிட்டா எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இரநூத்தி நாற்பது எழுதிக்கணும், பதினஞ்சு பதினஞ்சு சதவீதம்ன்றது முப்பத்தாறு, அதை கழிச்சுக்கணும். குறைக்க சொல்கிறாங்க, மேபி அதிகரிக்க சொன்னால் கூட்டிக்கணும். புரியுதுங்களா? அப்போது இரநூத்தி நாற்பதில் முப்பத்தாறு போனால் இரநூத்தி நாலுன்னு வரும் ஆன்சர். அவ்வளோதாங்க, இரநூத்தி நாலு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். இது போய் நாங்கள் கஷ்டம். புரியுதுங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு போகலாமா? வாங்க. அடுத்தது இதுதான் இப்போதைக்கு உள்ளார போகிறது, இப்படி தான் கேட்பாங்க. சரிங்களா? அது வந்து பேசிக் லெவலு, அதையும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இதான் குரூப் டூவில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஐந்து மாணவர்களில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் கணித பாடத்தில் திறமையானவர்கள். அப்போ கணித பாடத்தில் திறமையற்றோர் எத்தனை பேர்? இதாங்க இந்த இடம் தான் முக்கியம். நல்லா கவனிச்சுன்னா தெரியும். இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அதில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் மேக்ஸில் திறமசாலிங்க. அப்படின்னா இப்போ கேள்வி திறமசாலிங்க எத்தனை பேருன்னா நம்ம இருபத்தஞ்சில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் கண்டுபிடிச்சா அதான் திறமசாலிகள். கரெக்டா? கரெக்டு தானேங்க? ஏன்னா இருபத்தஞ்சு பேரில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் மேக்ஸில் நல்லா போடுறாங்க, திறமசாலின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நம்ம இருபத்தஞ்சில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் கண்டுபிடிச்சா திறமசாலிகள் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா திறமையற்றோர். திறமையற்றோர்னா நல்லா கவனிச்சு பாருங்க, எழுபத்தி ரெண்டு அந்த சதவீதம் பேர் திறமசாலிங்க, மீதி பேர் தான் திறமசாலி இல்லை. அதைத்தான் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுக்கா? சொன்னது ஒன்று, கேட்டது ஒன்று. அடடா. சரி, இப்போ எப்படி சார் கண்டுபிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை, ரொம்ப ஈஸி. இது பாருங்க, இப்போ திறமசாலி இல்லாதவங்க தானே கேட்குறாங்க. முதல்ல நூறு சதவீதங்க, இருபத்தஞ்சி பேருன்றது நூறு சதவீதம். அதில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் திறமசாலிங்க. இப்போ திறமையற்றோர்கள் எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. ஸோ திறமையற்றோர்கள் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, நூறில் அந்த எழுபத்தி ரெண்டு சதவீதத்தை கழிச்சிருங்க. கழிச்சா இருபத்தி எட்டுன்னு வரும். அப்போ இருபத்தி எட்டு சதவீதம் பேர் தான் மேக்ஸில் திறமையற்றோர். அப்போது இப்போ கேள்வி என்னென்னா இருபத்தி அஞ்சில் இருபத்தி எட்டு சதவீதம் எவ்வளோ? அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. தேரி இவ்வளோதான். புரியுதா? ஸோ மனசுலேயே போட்டுடணும். அவங்க என்ன கேட்குறான்னு பாருங்க. திறமசாலின்னு கேட்டாங்கன்னா இருபத்தஞ்சில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் கண்டுபிடிச்சிருங்க. திறமையற்றோர்னு கேட்டால் எழுபத்தி ரெண்டு முதல்ல நூறால் கழிச்சிருங்க, இருபத்தெட்டுன்னு வரும். அந்த இருபத்தெட்டு இருபத்தஞ்சாவோட பெருகிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. புரியுதா? தேரி புரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ இருபத்தெட்டு சதவீதம் கண்டுபிடிக்கணும் இருபத்தஞ்சில். அப்புறம் என்ன பண்ணிட்டேன், இருபத்தஞ்சாவோட இருபத்தெட்டு சதவீதத்தை பெருக்கிறேன். அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். இங்கே தான் ஒரு ஜீரோவே இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஜீரோ இல்லை. அதனால் என்ன பண்ணுறேன், நான் தாராளமாக இது ரெண்டு நம்பரையும் பெருக்கிறேன். பெருக்கி வரக்கூடிய விடையில் ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரி, பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. முதல்ல என்ன பண்ணலாம், இருபத்தஞ்சா கூட இருபத்தெட்டை பெருகிடுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஜீரோ வருதான்னு பார்க்கலாம். இப்போது நல்லா கவனிங்களேன், உங்களுக்கு இருபத்தெட்டா கூட இருபத்தஞ்சை பெருகு தெரிஞ்சா ஓகே. இல்லை எனக்கு தெரியாது அவ்வளோ ஸ்பீடாக வராதுன்னா இந்த இருபத்தி அஞ்சா கூட இருபத்தி எட்டை பெருக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. கடகடன்னு போட்டுடலாம். நம்மளதுலாம் வந்து ஜஸ்ட்டு பிரிக்கிறோம் கூட்டுறோம் அவ்வளோதான். எப்படி சார் அப்படின்னு கேட்டால் இந்த பாருங்க, இருபத்தி அஞ்சா கூட எந்த நம்பர் வேணாலும் உங்களுக்கு பெருக்க தெரியலன்னா அதுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, எந்த நம்பர் பெருக்க போகிற? இருபத்தஞ்சா கூட இருபத்தெட்டு. நான் என்ன பண்ணுறேன், இந்த இருபத்தெட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுறேன். அப்படி நான் ஜீரோ போட்டால் இது பத்தால் பெருக்கிட்டேன்னு அர்த்தம். மறுபடியும் அதே இருபத்தெட்டா கூட ஒரு ஜீரோ போட்டுறேன், அப்போ நான் பத்தால பெருக்கிருக்கேன்னு அர்த்தம். அதாவது நான் இருபத்தி அஞ்சை இரு இருபத்தெட்டா கூட பெருக்க போகிறேன். இந்த இருபத்தஞ்சை நான் எப்படி மன மனசுலேயே பிரிச்சுக்கிறேன்னா பத்து பத்து அஞ்சு அப்படின்னு பிரிச்சுக்கிறேன். புரியுதா? நல்லா புரியுதா பாருங்க. பத்து பத்து அஞ்சு போட்டால் இருபத்தஞ்சுன்னு ஒரு கூட்டி பார்த்தா நான் என்ன பண்ணுறேன், இருபத்தெட்டு தானே நம்ம இருபத்தஞ்சால பெருக்க போகிறோம். அந்த இருபத்தெட்டுக்கு பார்த்தா ஒரு ஜீரோ போட்டால் பத்தால பெருக்கிட்டேன்னு அர்த்தம். அதே இருபத்தெட்டாக இன்னொரு ஜீரோ போட்டால் அப்பவும் பத்தால பெருக்கிட்டேன்னு அர்த்தம். புரியுதா? இப்போ இந்த இரநூத்தி எண்பது இருக்குல்ல, அதை பாதியாக மாற்றுங்க. இரநூத்தி எண்பதை பாதியாக மாற்றினா நூற்றி நாற்பதுன்னு வரும். இது அஞ்சால பெருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டி பாருங்க, இருபத்தஞ்சுன்னு வரும். அப்போ இதை கூட்டினா ஆன்சர் அவ்வளோதாங்க, ஈஸி. அப்போ இருபத்தெட்டுக்கு பக்கத்தில் ஜீரோ போட்டால் இரநூத்தி எண்பது, அதே இரநூத்தி எண்பது எழுதிங்க. அதுக்கப்புறம் அந்த இரநூத்தி எண்பதை பாதியாக மாற்றுங்க, நூற்றி நாற்பதுன்னு வரும். கூட்டுங்க, முடிஞ்சு போச்சு. இது இரு இருபத்தஞ்சால பெருகு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், பெருகு தெரிஞ்சால் நீங்கள் பெருகிடுங்க, ரெண்டுத்தையும் சொல்கிறேன். ஸோ எட்டு எட்டு பதினாறு, பதினாறு ஒரு நாலு இருபது, ஜீரோ மீதி ரெண்டுன்னு வரும். ரெண்டு நாலு ஆறு ஏழு, ஏழுநூறுன்னு வருதுங்க. ஸோ ஏழுநூறு. இப்போது நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம இந்த இருபத்தஞ்சாவோட இருபத்தெட்டை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆனால் நம்மக்கிட்ட இல்லை, அதனால் அப்படியே பெருகிட்டோம். பெருக்கி வரக்கூடிய விடையில் ரெண்டு ஜீரோ இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா புள்ளி வைக்கணும்னு சொன்னல, இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ ஆன்சர் ஏழு, அவ்வளோதாங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டக் டக் டக்குன்னு போடலாம், சரிங்களா? பெருக்கவே தெரியலன்னா கூட போட முடியும். ஒன்றுக்கு ரெண்டு முறை இந்த வீடியோ பாருங்க, தெளிவாக புரியும், சரிங்களா? அடுத்து என்ன போலாமா? வாங்க அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி. ஏழாயிரத்தி ஐநூறு மக்கள் தொகை கொண்ட ஊரில் படித்தவர்கள் நாற்பத்தி ஏழு சதவீதம் எனில் படிக்காதவர்கள் எத்தனை சதவீதம்? சூப்பர். ஸோ இப்போ என்னன்னா இதே தான், நல்லா பாருங்க. ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்களாம் ஒரு ஊர்ல, அதில் படிச்சவங்க நாற்பத்தி ஏழு சதவீதம். ஆனால் கேட்கறது படிக்காதவங்க எத்தனை சதவீதம்னு கேட்டாங்க. அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணோம், இப்போ படித்தவங்கன்னு சொல்லிட்டா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கூட நாற்பத்தி ஏழு சதவீதத்தை பெருக்கிட்டா முடிஞ்சு போச்சு வேலை. ஆனால் இவங்க கேட்கறது படிக்காதவங்க கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா படித்தவங்களுக்கு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு படிக்காதவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் நூறில் நாற்பத்தி ஏழை கழிச்சுக்குங்க, ஐம்பத்தி மூணுன்னு வரும். இதுதான் படிக்காதவங்க, ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கூட ஐம்பத்தி மூணு சதவீதத்தை பெருக்கணும், அவ்வளோதான். பெருக்குனா ஆன்சர். புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். இப்போ எழுபத்தி அஞ்சா கூட ஜஸ்ட் ஐம்பத்தி மூணு பெருகிட்டாவே ஆன்சருங்க, ஓகேவா? புரியுதா? நான் இதை அழிச்சிடுறேன், புரியுதுங்களா? நான் போட்ட ஸ்டெப்பை இதை அழிச்சிடுறேன். ஏன்னா ஐம்பத்தி மூணுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் எழுபத்தி அஞ்சா கூட ஐம்பத்தி மூணு பெருகணும், அவ்வளோதான். கரெக்டா? கரெக்ட். பட் எனக்கு தெரியாது அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க, எனக்கு இந்த இடத்துல ஐம்பத்தி மூணா கூட எழுபத்தஞ்சு பேருக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கோ சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், நல்லா கவனிச்சுங்க. இந்த இடத்துல நான் இந்த மூணு எடுத்துட்டு ஐம்பதுன்னு மாற்றிக்கிறேன். ஐம்பதா கூட எழுபத்தி அஞ்சை பெருகணும். ஐம்பதா கூட எழுபத்தி அஞ்சை பெருகணும்னா எழுபத்தி அஞ்சை பாதியாக மாற்றிருங்க. புரியுதா பாருங்க. ஐம்பதா கூட எழுபத்தி அஞ்சை பெருகணும்னா எழுபத்தி அஞ்சை ஜஸ்ட்டு பாதியாக மாற்றிருங்க. எழுபத்தி அஞ்சை பாதியாக மாற்றினா எவ்வளோ வரும்? எழுபத்தி அஞ்சை பாதியாக மாற்றினா நமக்கு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு வரும். சரியா? ஸோ ஐம்பதா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணுமோ அந்த எண்ணை பாதியாக மாற்றிட்டு ரெண்டு ஜீரோ பெருக்கிங்க, அவ்வளோதான். ரெண்டு ஜீரோ போட்டுங்க. இப்போ ஒரு ஜீரோ நீக்கிட்டா இங்கே முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வந்துடும். ஒரு ஜீரோ அப்படியே சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். ஓகேவா? புரியுதா பாருங்க. மூணாயிரத்தி எண்ணூற்றம்பது டக்குன்னு பெருக்கிட்டேன். புரியுதா? நல்லா புரியுதா பாருங்க. ரைட்டு. ஸோ ஐம்பதா கூட எந்த நம்பரை பெருகிறீங்களோ அந்த நம்பரை பாதியாக்கி ரெண்டு ஜீரோ சேர்த்துங்க. இப்போ நான் எழுபத்தஞ்சு பேருக்கு போகிறேன். எழுபத்தஞ்சு பாதியாக்கினா முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு வருது. முப்பத்தி ஏழு புள்ளி புள்ளி ஒரு புள்ளி இருக்கிறதால ஒரு புள்ளி நீக்கிட்டா ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ இருக்குது, அப்படியே சேர்த்துங்க. அப்போ மூணாயிரத்தி எண்ணூற்றம்பது டக்குன்னு முடிஞ்சிருச்சா? இப்போ நான் ஐம்பதா கூட தான் பெருக்கினேன், இன்னும் மூணா கூட பெருக்கணும். மூணு எழுபத்தஞ்சு ஈஸி தானே. எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பதும் நூற்றி ஐம்பதும் ஒரு எழுபத்தஞ்சு மனசுலேயே கூட்டிங்க. கூட்டினா எவ்வளோ வருது? இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு வரும். அதை கூட்டிங்க, சரியா போச்சு. இரநூத்தி இருபத்தி அஞ்சு இதை கூட்டினா ஆன்சர் ஃபினிஷ், வேலையே முடிஞ்சு போச்சு. கூட்டலாமா? அஞ்சு ஏழு, ஏழா கூட ரெண்டு கூட்டினா ஒம்பது மூணு, மூணாயிரத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பர்ஃபெக்டாக வருது பாருங்க. சுத்தமாக பெருக்கில தெரியாதவங்க கூட போடுற மாதிரி தான் ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருக்கேன், புரியும் அப்படின்னு நம்புறேன். ரைட்டா? அடுத்த கணக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஒரு வகுப்புல எண்பது மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கை. பாத்தீங்களா? இப்படி தாங்க கேட்குறாங்க. ஸோ என்னன்னா எண்பது பேர் இருக்காங்க, அதில் இருபத்தஞ்சு பேர் ஆப்சண்ட் ஆயிட்டாங்க. ஆனால் ப்ரெசன்ட் ஆனவங்க எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்சண்ட் ஆனவங்க எத்தனை பேருன்னு கேட்டால் நீங்கள் எண்பதாக கூட தாராளமாக இருபத்தஞ்சு பெருக்கிட்டு ஆன்சர் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி கேட்கல. ஆப்சண்ட் ஆனவங்க இருபத்தஞ்சு சதவீதம், ப்ரெசன்ட் ஆனவங்க எத்தனை பேருன்னு கேட்டாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு நூறில் இருபத்தஞ்சை ஜ கழிச்சிருங்க. கழிச்சிட்டாதான் நமக்கு என்ன தெரியும், ப்ரெசன்ட் ஆனவங்க எத்தனைன்னு தெரியும். அப்படி கழிச்சா எழுபத்தஞ்சுன்னு வரும். சரிங்களா? அப்போது எண்பதில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
புரியுதா? இப்போ அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கிட்டேன். பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பட் ஒரு ஜீரோ தான் இருக்கு. சரி பரவாயில்ல, ஒரு ஜீரோ இருக்குது இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக எட்டா கூட எழுபத்தஞ்சை பெருக்கலாம். பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்தா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் இது ஈஸி. எட்டா கூட எழுபத்தஞ்சை பெருக்கணும். எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சையும் கூட்டினா நூற்றி ஐம்பது, ரெண்டு முறை போட்டால். நாலு முறை போட்டால் முந்நூறு, அப்போது எட்டு முறை போட்டால் ஆறுநூறு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்படி பெருக்கிடுங்க, ஈஸி வேலை. புரியுதா? இங்கே பாருங்க, எட்டா கூட எழுபத்தஞ்சு பெருக்கணும். இந்த மாதிரி சிங்கிள் டிஜிட்டாக இருந்துச்சுன்னா மனசுலேயே போடலாம். எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரெண்டு முறை போட்டால் நூற்றி ஐம்பதுங்க. அப்போ நாலு முறை போட்டால் முந்நூறா? அப்போ எட்டு முறைனா முந்நூறு முந்நூறு ஆறுநூறு, அவ்வளோதான். ஸோ அப்போ ஆறுநூறு, எட்டாவோட எழுபத்தஞ்சு பெருக்குன்னா ஆறுநூறு. இப்போ ஆல்ரெடி நான் என்ன சொன்னேன், அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். நம்ம ஒன்று தான் கேன்சல் பண்ணோம். அப்போ இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டா அறுபது ரூபாய். அப்போ அறுபது பேர். ஆப்ஷன் அறுபது எங்கே பாருங்க, அது பாருங்க, பர்ஃபெக்டாக வந்துச்சு ஒரிஜினல் கேள்வியே. இப்போ கிளியராக புரியுது அந்த மாடலு போட்டுடலாம் இல்லை? இப்போ ஒரு ஹோம் ஒர்க் சம் தரேன், போடுங்க. இது செவன்த் புக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கே குரூப் எயிட்டில் கேட்டிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினாலு சதவீதம் பேர் வருகை புரியல எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கை. பார்த்தீங்களா இந்த கேள்வி? அதாவது செவன்த் புக்கில் இருக்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர்லையும் கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு கிளாஸில் எண்பது பேர் இருக்காங்கன்றாங்க, புக்கில் வந்து ஐம்பது பேருன்னு சொல்லிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் ஆப்ஷன்னு சொல்கிறாங்க, இதில் வந்து பதினாலு சதவீதம் ஆப்ஷன்னு சொல்லிட்டாங்க. ப்ரெசன்ட் ஆனுங்க எத்தனை பேருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ சேம் தான், ஜஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, வேல்யூஸ் மட்டும் மாற்றிருக்காங்க. சரிங்களா? அப்போது பதினாலில் முதல்ல நூறில் பதினாலு கழிச்சிங்க, வரக்கூடிய மதிப்பை ஐம்பதாக கூட பெருக்குங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் ஏ ஐம்பது, பி நாற்பத்தஞ்சு, சி நாற்பத்தி மூணு, டி நாற்பது. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.